கடந்த 24 மணி நேரத்துக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்த 17 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், 8 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் படுகாயம் அடைந்தவர்களில் 11 பேர் லெபனானுடனான வடக்கு எல்லையில் நடைபெற்ற சண்டையிலே படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். 6 பேர் காசாவிலே நடைபெற்ற சண்டையில் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். ஹேர்ச்சல் மலையில 600 புதிய கல்லறைகளை உருவாக்குகிற வேலையை அவசரமாக இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய வகையிலே வெளியாகி இருக்கிறது. காரணம் என்னன்னா, அண்மைய நாட்கள்ல தொடர்ந்து எங்களுடைய நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற எந்த செய்திகளையுமே இஸ்ரேல் எங்குமே வெளியிடவில்லை. அப்படியான நிலையில கைபர் அட்டாக்ல காடர் 2 என்கிற பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நேற்று இந்த கட்டடத்தின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 405வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் மிக முக்கியமான சில செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் டெல் அவிவ்ல அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய பாதுகாப்பு அமைச்சு கட்டிடத்தின் மீது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக லெபனானில் இருந்து போராடக்கூடிய லெபனானிய போராளி குழுவான ஹிஸ்புல்லாக்கள் பாரிய தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் நம்ம ஆளில்லா விமான தாக்குதல் என்கிற செய்தியை மாத்திரம்தான் உங்களோடு பகிர்ந்திருந்தோம். பின்னர் கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களின் பிரகாரம் டெல் அவிவிலே அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய மினிஸ்ட்ரி பில்டிங், அதாவது பாதுகாப்பு அமைச்சினுடைய கட்டிடம், அதற்குள் தான் வார் கேபினட்டினுடைய செயல்பாடுகள் அத்தனையுமே நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமான அமைச்சு கட்டிடமாக பார்க்கப்படக்கூடிய அந்த கட்டிடத்தின் மீது இரண்டாம் கட்டமாக அவர்கள் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களையும் நேற்றைய தினமே நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது பற்றிய முழுமையான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக காசா தொடர்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை நாம் பார்க்க முடியும். வழமை போல் இன்றைக்கும் காசாவிலே மக்களுக்கான உணவுகள் எதுவும் கிடைக்காமல் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வடக்கு காசா என்பது பஞ்சத்தில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு உண்ண உணவுகள் இல்லாமல் தடுமாறுகிற அதே நேரம் இன்றைக்கும் வடக்கு காசா மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தரைப்படை நடவடிக்கைகளில் 24க்கு மேற்பட்ட அப்பாவிகள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் பதிவாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஐநாவினுடைய ஒரு அறிக்கை பிரகாரம் காசாவுக்குள்ள இருந்த காசாவினுடைய விளைச்சல்கள், விவசாய நிலம் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஐநாவினுடைய உணவு மற்றும் விவசாய அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய இன்றைய அறிக்கையில் வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் தான், கிட்டத்தட்ட 70% மேலான விளைநிலங்கள் மொத்தமாகவே அழிக்கப்பட்டிருக்கிறது. காசாவை பொறுத்தவரையில் காசாவினுடைய விளைச்சல் எந்த அளவுக்கு விவசாயம் உற்பத்தியில் அவங்க இருந்தாங்கன்னு சொன்னா, காசாவிலே விளையக்கூடிய விளைச்சலினூடாக காசா உள்ளிட்ட பாலஸ்தீனத்தினுடைய மூன்றில் ஒரு பகுதிக்கு தேவையான விவசாய உற்பத்திகளை காசாவே உற்பத்தி செய்து கொடுக்கிற அளவுக்கு ஒரு தன்னிறைவு பெற்ற விவசாய உற்பத்தி பகுதியாக காசா அறியப்பட்டது. அப்படியான நிலையில தான் 70% விவசாய நிலங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் 70% மேற்பட்ட ஆலிவ் மரங்கள், ஆலிவ் எண்ணெய்கள் மற்ற மற்ற செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு விவசாய பயிராக ஆலிவ் மரங்களை அவர்கள் நட்டி வருகிறார்கள். அந்த ஆலிவ் மரங்கள்ல 70% மேற்பட்டவைகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பல தோட்டங்கள் பழங்களை விளைவித்து வந்தார்கள். அந்த பழ தோட்டங்கள் 70% மேலே அழிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் விவசாயம் செய்வதற்குரிய நிலங்களாக அவைகள் இல்லை, நாசமாக்கப்பட்டிருக்கின்றன என்கிற நிலையில 95% மேற்பட்ட கால்நடைகளும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக செம்மறி ஆடு வளர்ப்பு என்பது காசாவிலே மிக முக்கியமான ஒரு தொழிலாக செயல்பட்ட அதே நேரத்தில் செம்மறி ஆட்டு பண்ணைகளில் 50% மேற்பட்டவைகள் மொத்தமாகவே அழிந்திருக்கின்றன என்கிற செய்திகள் இன்றைக்கு ஐநாவினுடைய அறிக்கையில் வெளியாகி இருக்கிறது. ஒரு விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்த நாடு, மற்ற மற்ற துறைகளில் காசா முன்னேற்றம் அடைந்திருந்தாலும் விவசாயம் அவர்களுடைய தேவையான உணவுகளை அவர்களை உற்பத்தி செய்கிற அளவுக்கு ஷேக் யஹ்யா சின்வார் அவர்களுடைய முன்னேற்பாட்டின் காரணமாக மிக முக்கியமான பல விளைச்சல் நிலங்களை அவர் அரச அனுமதியோடு உருவாக்கி இருந்த நேரத்தில் அவை அத்தனையும் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், கடந்த 24 மணி நேரத்துக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்த 17 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், 8 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் படுகாயம் அடைந்தவர்களில் 11 பேர் லெபனானுடனான வடக்கு எல்லையில் நடைபெற்ற சண்டையிலே படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். 6 பேர் காசாவிலே நடைபெற்ற சண்டையில் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு இந்த ரெண்டு சண்டையுமே நேருக்கு நேர் நடைபெற்ற சண்டைகள். இது ராக்கெட் தாக்குதல்களோ வேறு விதமான தாக்குதல்களோ கிடையாது. ஸ்னைப்பர் அட்டாக்காகவும் நேருக்கு நேர் நடந்த மோதலாகவும் இருக்கிறது. அந்த மோதல்களில் தான் இவ்வளவு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய தொலைக்காட்சிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், ஜெருசலம்ல இருக்கக்கூடிய ஹேச்சல் என்கிற ஒரு மலைக்குன்று இருக்கிறது. அந்த மலைக்குன்றுக்கு மேலே தான் முக்கிய அதிகாரிகள், இஸ்ரேலுடைய முக்கியஸ்தர்கள், முக்கிய அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகளுடைய கல்லறைகள் அமைக்கப்படுகின்றன. அந்த கல்லறைகள் அமைக்கப்படக்கூடிய ஹேர்ச்சல் மலையில 600 புதிய கல்லறைகளை உருவாக்குகிற வேலையை அவசரமாக இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய வகையிலே வெளியாகி இருக்கிறது. காரணம் என்னன்னா, அண்மைய நாட்கள்ல தொடர்ந்து எங்களுடைய நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற எந்த செய்திகளையுமே இஸ்ரேல் எங்குமே வெளியிடவில்லை. அப்படியான நிலையில ஹேச்சல் மலை உச்சியிலே எதற்காக 600 கல்லறைகளை உருவாக்குகிறார்கள் என்கிற கேள்வி எழுந்திருக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய உள்ளூர் ஊடகங்களை வெளியிடக்கூடிய சில செய்திகள் என்னவென்று சொன்னால், படுகாயமடைந்த பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த மருத்துவமனைகளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவமனைகளில் பிணங்களாக கிடக்கிறார்கள். எனவே அவர்களை அடக்குவதற்காகத்தான் இந்த 600 கல்லறைகள் தயார் செய்யப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் உண்மையை மறைப்பதற்கும் தங்களுடைய தோல்விகளை மறைப்பதற்கும் தாங்கள் தான் வீரர்கள் என்று காட்டுவதற்கும் பல முயற்சிகளை இஸ்ரேல் மேற்கொண்டாலும் இந்த 600 பேர் அண்மைய நாட்களில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவமனைகளில் பிணங்களாக கிடக்கிறார்கள். அவர்களுடைய பிணங்களை அடக்குவதற்காகத்தான் ரகசியமாக ஹேர்ச்சல் மலை உச்சியிலே 600 கல்லறைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிரான தங்களுடைய தாக்குதலை முடுக்கிவிட்டிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போராளிகள், ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவராக செயல்பட்ட ஹசன் நஸ்ருல்லாவுடைய மரணத்துக்கு பிறகு ஹிஸ்புல்லாக்களின் தலைவராக நியமிக்கப்பட்ட காசிம், நாயிம் காசிம் அவர்களுடைய தலைமையில் பலவிதமான வெற்றிகரமான தாக்குதல்களையும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு. அந்த அடிப்படையில் தான் 2 நாட்களுக்கு முன்பதாக கைபர் அட்டாக் என்கிற ஒரு அட்டாக்கை அறிவித்திருக்கிறார்கள் ஹிஸ்புல்லாக்கள். தற்போது நடத்தி வருகிற தாக்குதல்களுக்கு மத்தியில் உச்சகட்ட தாக்குதல்களை நடத்தப் போகிறோம், அதற்கு பேர் கைபர் அட்டாக் என்று அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இந்த கைபர் அட்டாக்கினுடைய முதல் கட்டம் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வார் கேபினட் அமைச்சினுடைய கட்டிடத்தின் மீதான உச்சகட்ட தாக்குதலாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கும் அவர்கள் ஹைபர் அட்டாக்கினுடைய பல முக்கிய வியூகங்களை அமைத்து பல வெற்றிகளை கண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஹைபர் அட்டாக்கினுடைய ஆரம்பத்தில் டெல் அவீவில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தின் மீது ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக நேற்று நடத்தப்பட்ட இந்த ட்ரோன் அட்டாக்ல பயன்படுத்தப்பட்ட ட்ரோன்கள் இதற்கு முன்பதாக இந்த யுத்தத்திலே ஒரு வருடமாக எந்த இடத்திலும் பயன்படுத்தப்படாத ட்ரோன்கள் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக ரேடாருக்கு சிக்காத, இஸ்ரேலால் ட்ரேஸ் பண்ண முடியாத, இஸ்ரேலால் ஹேக் பண்ண முடியாத வகையிலாக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஈரானுடைய அதிநவீன வகையான ட்ரோன்களாக அறியப்படுகிறது. இந்த ட்ரோன்களை பொறுத்தவரையில் இது ஒன் வே ட்ரோன் என்று சொல்லப்படுகிறது. போய் அட்டாக் பண்ணிட்டு ரிட்டர்ன் வராது, தன்னை தானே அழித்துக் கொள்கிற தற்கொலை ட்ரோன்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுவே போய் அட்டாக் பண்ணி அழிந்து கொள்ளும் என்கிற வகையில் தயாரிக்கப்பட்டது. எனவே இந்த வகையான ட்ரோன்களை இதுவரைக்கும் அவர்கள் பயன்படுத்தவில்லை. முதல் தடவையாக நேற்று முதல் ஹைபர் என்கிற தாக்குதலில் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்துதான் ஆளில்லா விமானங்கள் அதிக அளவான துல்லியத்தோடு தாக்குதல்களை நடத்தி வெற்றிகளை குவித்த நேரத்தில் நேற்று இரண்டாம் கட்டமாக டெல் அவிவில் இருக்கக்கூடிய உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கக்கூடிய இந்த இஸ்ரேலுடைய கட்டிடம், இதுதான் அவர்களுடைய பாதுகாப்பு கட்டிடத்துடைய புகைப்படத்தை தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த இடத்துல அமைந்திருந்த காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த கட்டிடத்தின் மீது நேற்று இரண்டாம் கட்டமாக அவர்கள் அதாவது காடர் 2 என்கிற வகையான பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஹைபர் அட்டாக்ல காடர் 2 என்கிற பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நேற்று இந்த கட்டிடத்தின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற தகவல்களை இதுவரைக்கும் இஸ்ரேல் வெளியிடவில்லை, மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் தான் தங்களுக்கு ஏற்பட்ட அழிவுகளுடைய எண்ணிக்கையை வெளியிட வேண்டும். குறிப்பாக தாக்குதல் எந்த விதமான இடைமறிப்பும் இல்லாமல் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே ஹைபர் அட்டாக் உச்சமாக தற்போது நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் 200 ஹிஸ்புல்லா படைப்பிரிவை சேர்ந்தவர்களை கடந்த வாரம் முழுவதும் நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியிட்டிருந்தது. ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரை தங்களுடைய படையில சாதாரண ஒரு சிப்பாய் மரணித்தாலும் உயர்மட்ட தலைவர் மரணித்தாலும் அவரோட போட்டோவோட இன்னார் தான் மரணிச்சாரு என்று சொல்லி வெளியிடக்கூடியவர்களாக அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். பாலஸ்தீன விடுதலை இயக்கமும் அப்படித்தான் செயல்பட்டு வருகிறது என்கிற நிலையில கடந்த வாரத்தில் தங்களுடைய உறுப்பினர்கள் யாரும் மரணித்ததாக எந்த செய்திகளையுமே ஹிஸ்புல்லாக்கள் வெளியிடவில்லை. எனவே ஹிஸ்புல்லாக்கள் அப்படி தங்களுடைய ஆட்கள் யாரும் கொல்லப்படவில்லை என்று தெளிவாக இருக்கிற நேரத்தில் 200 பேரை கொன்றோம் என்று இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தேடி பார்க்கும் போது கடந்த வாரம் 200க்கும் மேற்பட்ட அப்பாவிகள் லெபனான் எல்லையிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். லெபனான் எல்லையில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை எப்படி காசாவுக்குள்ள கொன்று குவிச்சுட்டு நாங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தான் கொன்றோம் என்று இஸ்ரேல் சொல்கிறார்களோ அதே மாதிரி லெபனான்லையும் கொண்டு விட்டு நாங்கள் ஹிஸ்புல்லாக்களை கொன்றிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மையே தவிர மற்றபடி ஹிஸ்புல்லாக்கள் யாரையும் அவர்கள் கொல்லவில்லை என்பதும் இன்றைக்கு நிரூபணம் ஆகி இருக்கிறது. இந்த மாதிரியான நிலையில தான் வடக்கு இஸ்ரேல் மீது இன்றைக்கு கடுமையான ராக்கெட் தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். சாசா என்கிற குடியேற்றத்தின் மீது இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அபிரிம் அதே போன்ற மெலோட் தர்ஷிகா என்கிற பகுதிகள் மீது உச்சகட்டமான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. டெல் அவிவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிரியா என்கிற தளம் உட்பட இஸ்ரேலுடைய நிலைகள் மீது 23 தடவைகள் அட்டாக் பண்ணி இருக்கிறது ஹெஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு. அதாவது ஹைபர் அட்டாக்கினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இஸ்ரேலுக்கு உள்ளேயும் லெபனானுடைய எல்லைகளிலும் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது தாங்கள் தாக்குதல் நடத்தியதாக சற்று முன்னர் ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஹவுலா அதே போன்று மர்கபாவுக்கு இடையிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய படை முகாமின் மீது ஏவுகணை சால்வோக்கள் அதிகமாக ஏவப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். மர்கபாவினுடைய கிழக்கு புறநகரில் ஒரு தனி ஏவுகணை தாக்குதல்களில் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை இலக்கு வைத்திருக்கிறோம், பல பேரை கொன்றிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் அறிவித்திருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த மாதிரியான இடத்துல வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஆயுத தொழிற்சாலையின் மீது இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். நெட்டிவ் அதே போன்ற ஹஷயாரா என்கிற குடியேற்றத்தின் மீதும் தாக்குதல் நடத்தியிருக்கிறார். அதே நேரம் நஹாரியா நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவத்தினுடைய 146வது பிரிவுக்கான ஆயுத தொழிற்சாலையின் மீது மீண்டும் அட்டாக் செய்திருக்கிறார்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் லெபனானுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஐடரூன் என்கிற ஒரு கிராமத்தினுடைய எல்லை பகுதி, இது லெபனான் இஸ்ரேல் எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த எல்லை பகுதிகளில் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துக்கும் இடையில நேரடி மோதல் நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகள் சற்று முன்னால் பிரேக்கிங் நியூஸாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது எந்த அளவு தூரம், எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. தற்போது வரைக்கும் நேருக்கு நேரான சண்டை ஹிஸ்புல்லாக்களுடைய ரதுவான் படைப்பிரிவோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மோதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக யஷூத் ஹமாலா என்கிற பகுதி, மனாரா என்கிற பகுதி, டிஷோன் குடியிருப்பு பகுதிகளில் எல்லாம் இன்றைக்கு நேருக்கு நேரான தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன என்கிற செய்திகள் தான் வெளியாகி இருக்கின்றன. இந்த மாதிரியான செய்திகள் தான் இன்றைக்கு லெபனான் காசாவை ஒட்டிய செய்திகளாக வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் ட்ரம்பினுடைய அமைச்சரவையும் ட்ரம்பினுடைய புதிய உறுப்பினர்கள் அவர்களுடைய அலுவலர்களை நியமிக்கிற பணிகளும் தொடர்ந்து வருகிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ட்ரம்ப் தற்போது நியமித்து வரக்கூடிய அமைச்சர்கள், அதே போன்று வெளிநாட்டு தூதுவர்கள், ஐநாவுக்கான தூதுவர்கள் விவகாரத்தில் ரொம்ப மனதுக்கு பொருத்தம் இல்லாத எதிர்பார்ப்புகளை தவிடுபடியாக்கக்கூடியவர்கள் நியமிக்கப்பட்டு வருகிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி வருகிறது. அதிலும் குறிப்பாக ஐநாவுக்கான தூதுவர், அதே போன்று இஸ்ரேலுக்கான தூதுவராக தற்போது ட்ரம்ப் நியமித்திருக்கிறவர் கூட நேரடியாக இஸ்ரேலிய ஆதரவாளராக, பலஸ்டைன் எதிர்ப்பாளராக, பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடே இருக்கக்கூடாது என்று பல கட்டங்களில் பேசியவராக அறியப்படுகிறார். இப்படியானவர்களுக்கு மத்தியில தான் ட்ரம்பினுடைய இந்த நியமனங்கள் ஒரு அவநம்பிக்கையை தோற்றுவிக்கக்கூடிய நியமனங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. இந்த செய்திகள் தான் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்ட செய்திகளாக, மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய எண்ணங்களை புரிந்து கொள்வானாக. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக கண்டிப்பாக ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீனத்திற்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.